சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மாமரத்துப்பட்டியில் அருள்மிகு விநாயகர் பகவதியம்மன் கருப்பண்ணசாமி திருக்கோயில்களும், கோயில்பாளையத்தில் அருள்மிகு கவைகாளியம்மன் திருக்கோயிலிலும், ராமநாதபுரத்தில் அருள்மிகு சித்தி விநாயகர் திருக்கோயிலிலும், கோவை வேலாண்டிபாளையம் ஜவஹர் நகரில் அருள்மிகு மகாகணபதி திருக்கோயிலிலும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா திருநெறிய தெய்வ ஒன்றின் தமிழாலே நடைபெறுகின்றது. ஆதீன தொண்டர் தள்ளித்தோட்டம் சிவசண்முகத்தின் திருவேங்கடம் இல்லா புதும இல்ல புதுமனை விழாவும் நடைபெறுகின்றது. இவை அனைத்திலும் வாய்ப்பானவர்கள் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைல மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.